ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் எப்படி ஒரு வருஷத்தில் அறுபதாயிரம் சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த அறுபதாயிரம் சேவ் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு விதமாக அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொட்டாக் அக்கௌண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் மேரேஜ் ஆன புதுசில் என் ஹஸ்பண்டு ஓப்பன் பண்ணி தந்தார், ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு. இன்னொன்று பார்த்திங்கன்னா டிஎம்பி பேங்க்கில் நான் போன வருஷம்தான் ஓப்பன் பண்ணேன். இந்த டிஎம்பி பேங்க்கில் நான் வந்து போன வருஷம் ஓப்பன் பண்ணதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா கடன் எனக்கு இருந்துச்சு. அந்த கடனை அடைக்கிறதுக்காக நான் வந்து டிஎம்பி பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருந்தேன். நான் எவ்வளோ கடன் வச்சுருந்தேன், எப்படி நான் அடைச்சேன் அப்படின்றத நான் வர வீடியோங்களில் நான் போடுறேன். இப்போ வந்து நான் ஒரு வருடத்தில் எப்படி அறுபதாயிரம் சேவ் பண்ணேன், எப்படி வந்து மேனேஜ் பண்ணி என் எக்ஸ்பென்சஸ்லேருந்து சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். டிஎம்பி பேங்க்கு, கொட்டாக் பேங்க்கு ரெண்டு அக்கௌண்ட்டும் நான் வந்து ஆன்லைன்லேயும் வச்சுருக்கேன், ஆப்பை டவுன்லோட் பண்ணி. இந்த ரெண்டு அக்கௌண்ட்டை நான் வச்சுருக்கிறதுனால எனக்கு வந்து என் செலவுகளை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் அறுபதாயிரம் சேவ் பண்ணுறதுக்கும் இந்த ரெண்டு அக்கௌண்ட்டையும் நான் மேனேஜ் பண்ண தொட்டு தான் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது. என் ஹஸ்பண்ட் வந்து சேலரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே வீட்டுடைய எக்ஸ்பென்சஸ்க்காக எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துருவாரு. அதை நான் வந்து கொஞ்சம் வந்து கேஷாக வாங்குவேன், கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டில் வாங்குவேன். ஏன்னா வந்து சில செலவுகளுக்கு மட்டும்தான் நான் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கூகுள் பேயில் பண்ணுவேன். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கேஷில் தான் பண்ணுவேன் எக்ஸ்பென்சஸை. எந்தெந்த எக்ஸ்பென்சஸ்லாம் பேங்க் அக்கௌண்ட்டில் பண்ணுவேன் அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான், மில்க்கு மட்டும்தான் நான் வந்து ஆப்பில் நான் கூகுள் பேயில் பண்ணுவேன். கடன் இருந்துச்சு, அந்த கடனையும் வந்து நான் டிஎம்பி அக்கௌண்ட்லேருந்து தான் நான் எல்லா கடனுக்கும் நான் அமௌண்ட்டை அனுப்புவேன். மற்ற எக்ஸ்பென்சஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, என்னென்ன எக்ஸ்பென்சஸ்ன்னா கிராசரி, வெஜிடபிள், நான்வெஜ், இந்த மூணு எக்ஸ்பென்சஸ்க்கும் நான் பணமாக வாங்கிடுவேன். இவ்வளோ பணம் ஒரு த்ரீ தௌசண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடுவேன், அல்லது வந்து சிக்ஸ் தௌசண்ட் வாங்கிடுவேன். வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு த்ரீ தௌசண்ட் வாங்கிடுவேன், கிராசரிக்கு த்ரீ தௌசண்ட் கேஷாக வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா வந்து நம்ம வார வாரம் வெஜிடபிள் வாங்குவோம், நான்வெஜ் வாங்குவோம். அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம கேஷாக கொண்டு போய் வாங்கினா தான் நம்ம மீதி ஆகிற சேஞ்சஸை சேவிங்ஸாக பண்ண முடியும். ஆல்ரெடி வந்து நான் உண்டியலில் எவ்வளோ சேவ் பண்ணேன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். நான் வந்து கேஷாக வெஜிடபிள், நான்வெஜ், கிராசரி எல்லாம் வாங்க தொட்டு தான் எனக்கு அந்த அமௌண்ட்டெல்லாம் சேவிங்ஸாக பண்ண முடிஞ்சது. அந்த சேவிங்ஸ் வீடியோவை இந்த வீடியோக்கு பின்னாடி நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நான் டூ மந்த்லேயே எவ்வளோ சேவ் பண்ணதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நான் வந்து கேஷாக எடுத்து செலவு பண்ணது தான்.
இது மாதிரி நான் டிஎம்பி அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணேன். டெப்ட்டுக்கும் மில்க்குக்கு மட்டும்தான் நான் வந்து கூகுள் பேயில் பண்ண ஆரம்பித்தேன், அக்கௌண்ட்லேருந்து பண்ண ஆரம்பித்தேன். மற்ற செலவுகளெல்லாம் கேஷாக தான் பண்ணேன். அதனால தான் வந்து என்னால் அந்த உண்டியல் சேவிங்ஸும் பண்ண முடிஞ்சது. இந்த அறுபதாயிரம் ஒரு வருடத்தில் சேவ் பண்ண முடிஞ்சுது. இப்போ டிஎம்பி பேங்க்கில் எனக்கு சேல்ரி வந்த உடனே என் ஹஸ்பண்டு எக்ஸ்பென்சஸ்க்காக பணம் போட்டுருவார். உடனே எடுத்து நான் கொட்டாக் அக்கௌண்ட்டில் சேவிங்ஸாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு ஒரு ஃபைவ் தௌசண்டை இந்த கொட்டாக் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தான் நான் முன்னாடி டிஎம்பி பேங்க்கில் இருக்கு இல்லைங்களா, இந்த பேங்க்கில் இருக்கிற அமௌண்ட்டை நான் எக்ஸ்பென்சஸுக்கு பார்த்துப்பேன். அதே நேரத்தில் அந்த அமௌண்ட்லேருந்து நான் கேஷாக எடுத்து மற்ற செலவுகளை பார்ப்பேன். இது மாதிரி வந்து பிரிச்சுக்கிட்டதுனால என்னால் வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ண முடிஞ்சது. செலவுகளுக்கு தனியாக ஒரு அக்கௌண்ட்டு, சேவிங்ஸ்க்கு ஒரு தனியாக அக்கௌண்ட்டு. இந்த ஐநூறுரூவா வந்து சேவிங்ஸாக நான் போட்டுக்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து ஆர்டி அக்கௌண்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறோன்னா கம்பல்சரி மந்த்லி மந்த்லி கட் ஆகும். அந்த டைமில் நம்மக்கிட்ட குறைவாக அமௌண்ட் இருந்துச்சுன்னா ஆர்டி வந்து இன்ஆக்டிவ் ஆகிடும். அதோடு வந்து நம்மளால் கட்ட முடியாது. அதனால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன் கொட்டாக் அக்கௌண்ட்டில். அதுக்கப்புறம் வந்து மந்த்லி மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுக்கிட்டு வந்தால் எதனா எக்ஸ்பென்சஸ் திடீர்னு வந்து எதனா செலவுகள் வந்துச்சுன்னா, இல்லை வந்து பணம் கம்மியாக இருந்துச்சுன்னா அது மாதிரி டைமில் இந்த ஃபைவ் ஹண்ட்ரடை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஒரு வேளை வந்து நான் அந்த ஃபைவ் ஹண்ட்ரடை இந்த அக்கௌண்ட்டில் போடலைன்னா இந்த ஆர்டி அமௌண்ட்லேருந்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் முன்னெச்சரிக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு இந்த கொட்டாக் அக்கௌண்ட்டில் போட்டுருவேன். ஃபைவ் தௌசண்ட் மந்த்லி ஆர்டியாக போட்டு சிக்ஸ்டி தௌசண்ட் சேவ் பண்ணேன். டிஎம்பி பேங்க்கில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு தராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிக்ஸ்டி தௌசண்ட் ப்ளஸ் எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. டிஎம்பி பேங்க்கில் பார்த்திங்கன்னா நான் வந்து அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி டிஎம்பி ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து நான் இங்கே அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஆன்லைன்லேயே நான் மந்த்லி மந்த்லி நான் கட்டுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் இங்கே அக்கௌண்ட்டு மே மந்த்து போன வருஷம் ஓப்பன் பண்ணும் போது நான் இங்கே தான் சென்னையில் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஜூனில் வந்து பூனே போயிட்டேன். அந்த டைமில் வந்து நான் டைரெக்டாக பே பண்ண முடியாது, அல்லது வந்து எதனா ஒரு என்கொயரினாலும் என்னால் டைரெக்டாக போக முடியாதுன்னு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிற மாதிரி நான் செட் பண்ணிவிட்டு போயிட்டேன். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஎம்பி பேங்க்கில் three point nine nine percentage கொடுக்குறாங்க. மந்த்லி வந்து நான் ஃபைவ் தௌசண்ட் போட்டேன். போன May month two thousand twenty three May month வந்து நான் ஃபைவ் தௌசண்ட் ஆர்டி வந்து கட்டிட்டு நான் பூனே போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஜூன் மந்த்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வந்து கட் ஆகிக்கிட்டே வந்துச்சு. இந்த April month two thousand twenty four வந்து ஆர்டி எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நான் மே மந்த்து சென்னை வந்திருக்கேன். இங்கேருந்து சென்னையிலேருந்து தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது நேற்று போய் நான் ஆர்டியை க்ளோஸ் பண்ணி சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து வாங்கினேன். ஃபைவ் தௌசண்ட் மந்த்லி டுவெல் மந்த்துக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் வந்துச்சு. ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் வந்து three point nine nine percentage, அதாவது sixty plus Sixty thousand plus interest வந்து two thousand three ninety six மொத்தம் சேர்த்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய் நான் வந்து சேவ் பண்ண ஒரே வருஷத்தில். இது மாதிரி வந்து நம்ம ரெண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒன்று எக்ஸ்பென்சஸுக்கும் ஒன்று சேவிங்ஸுக்குமா வச்சுருந்தோம்னா நம்ம வந்து தேவையில்லாமல் செலவுகள் பண்ண மாட்டோம். அதோடு வந்து நம்ம ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அந்த சேவிங்ஸ் வந்து டிஸ்கண்டினியூ ஆகாமல் இருக்கும். இதே ஒரே அக்கௌண்ட்டு வச்சு நம்ம அதையே மெயின்டைன் பண்ணோம்னா தேவையில்லாத செலவுகளுக்கு அல்லது வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டோம்னா நம்ம அந்த சேவிங்ஸை கண்டினியூ பண்ண முடியாமல் போகும். நீங்களும் வந்து இதே மாதிரி ரெண்டு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி ஒன்று சேவிங்ஸ்க்கும் ஒன்று எக்ஸ்பென்சஸ்க்கும் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் சேவிங்ஸ் வந்து நீண்ட நாள் வந்து கண்டினியூ ஆகும். அதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண கோலை அடைய முடியும். இப்படி தான் ஒரே வருஷத்தில் நான் வந்து அறுபதாயிரம் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு சேர்த்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய் நான் சேவ் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.